Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு அதிரடியான விஷயமானது நடக்க போகுது. அந்த விஷயத்தினால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் அந்த மாற்றங்களை ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அப்படி என்ன ஒரு மாற்றம் நடக்க போகுது அப்படின்னு கேட்குறீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான புரட்டாசி மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த புரட்டாசி மாதத்தில் நிறைய சிறப்பான நாட்கள் திதிகள் வரும். அதில் ஒன் ஆஃப் the ஒரு சிறப்பான நாட்கள்னால் ஒரு 14 நாட்களை வந்து சொல்லலாம். அந்த 14 நாட்கள் ரொம்ப முக்கியமான நாட்களாக கருதப்படுது. அமாவாசைங்கிறது முன்னோர்களை வழிபாடு செய்யறதுக்கு உகந்த ஒரு நாள் என்று சொல்லலாம். அந்த அமாவாசைக்கு சிறப்பான ஒரு 14 நாட்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தொடர்ந்து வரப்போகுது இந்த புரட்டாசி மாதத்தில். புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய முன்னோர்களுக்கான இந்த நாட்களுக்கு மகாலயபட்சம் என்று சிறப்பு பெயரானது இருக்குது. இந்த மகாலயபட்சத்தில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அவங்க அவங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் அந்த முக்கியமான மாற்றங்களை ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மிதுன ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மிதுன ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான மாற்றம் வரும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. இந்த மகாலயபட்ச டைமில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கா இல்லையா என்பதை தெளிவாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. அமாவாசை எந்த அளவுக்கு முக்கியமோ அதை விட ஒரு பயங்கரமான முக்கியமான நாட்கள்லாம் அது இந்த மகாலயபட்சத்தை சொல்லலாம். ஒவ்வொரு வருடத்துக்குமே மகாலயபட்சம் வரும். ஒவ்வொரு வருடத்துக்குமே மகாலயபட்சம் ஒவ்வொரு வகையில் சிறப்பு கொடுக்கும். அந்த வகையில் இப்போ மிதுன ராசிக்காரங்களுக்கு என்ன சிறப்பு கொடுக்குங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். உங்களுக்கு அடுத்த 10 நாட்களுக்கு மகாலயபட்சத்தில் ஆட்டம் வேற மாதிரி இருக்க போகுது. இறைவனுடைய சூட்சம விளையாட்டால் இனி என்னென்ன நடக்கக்கூடிய விபரீதங்கள்ங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ என்னென்ன விபரீதங்கள் நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் மிதுன ராசிக்காரங்க நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி மகாலயபட்சம் 2024 முன்னோர்கள் அருளை பெற முக்கியமாக இந்த காலகட்டத்தில் என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு சில ஆன்மீக விஷயங்களை உங்கள் ராசிக்கு ஷேர் பண்ணுறேன். முதல்ல அதை வந்து என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. 2024 ஆண்டில் மகாலயபட்சம் செப்டம்பர் 18 முதல் அக்டோபர் 2 வரை நடைபெற இருக்கு. இந்த காலம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முன்னோர்களுடைய அருளை பெறுவதற்கு சிறப்பான வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருக்கு. கிடைச்ச இந்த சிறப்பான வாய்ப்பை நாம் மிஸ் பண்ணக்கூடாது. கண்டிப்பாக இந்த வாய்ப்பை நாம் பயன்படுத்திக்கணும். மகாலயபட்ச காலத்தில் பித்ருலோகத்தில் இருக்கக்கூடிய நம்ம முன்னோர்கள் பூமிக்கு வந்து நமக்கு ஆசீர்வாதம் கொடுப்பாங்க என்று நம்பப்படுது.
பொதுவாக ஒவ்வொரு மனிதனும் தெய்வ கடன், குருக்கள் முனிவர்களுடைய கடன் மற்றும் முன்னோர்களுடைய கடன் என்று மூன்று முக்கிய கடமைகளை நிறைவேற்ற வேண்டும். அதில் முன்னோர்களுடைய கடனை அடைப்பதற்கான சிறந்த காலம் மகாலயபட்சம். இந்த 14 நாட்களில் முன்னோர்களுக்காக தர்ப்பண திதி அன்னதானம் செய்வது மிகவும் முக்கியமானதாக கருதப்படுது. மகாலயபட்சம் இந்த ஆண்டு 2024 செப்டம்பர் 18ஆம் தேதி புதன்கிழமை தேதி தொடங்கி அக்டோபர் 2ஆம் தேதி மகாலய அமாவாசையோடு நிறைவடைகிறது. இந்த நாட்களுக்கு சரியாக முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் செய்வதால் அவர்களுடைய சாபம் நீங்கி உங்கள் வாழ்வில் வரக்கூடிய தடைகள் மற்றும் துன்பங்கள் உங்களுக்கு அகலும். மகாலயபட்ச நாள்களில் திதி தர்ப்பணம், அன்னதானம் போன்றவை செய்வது உங்களுடைய 21 தலைமுறைக்கு சென்று சேரும் என சாஸ்திரங்களில் கூறப்படுது. மேலும் இந்த தர்ப்பணங்கள் முறையாக செய்வதன் மூலம் உங்கள் முன்னோர்கள் மகிழ்ந்து உங்களுக்கும் உங்கள் சந்ததிக்கும் ஆசி வழங்குவாங்க என்று குறிப்பிடப்படுது. அதே போல் பித்ருதோஷம் அல்லது முன்னோர்களுடைய சாபம் உங்கள் வாழ்வில் பல பிரச்சனைகளை உருவாக்கக்கூடும். இதனை சரி செய்ய மகாலயபட்சத்தில் முன்னோர்களுக்கு திதி கொடுக்கறது ரொம்ப முக்கியம். பசு, நாய், காகங்களுக்கு உணவு வழங்குறது ரொம்ப முக்கியம். இதெல்லாம் இந்த மகாலயபட்சத்தில் ரொம்ப அவசியமாக கருதப்படுது. அதனால் மகாலயபட்சத்தில் முன்னோர்களுக்கு திதி செய்வது ரொம்ப முக்கியங்கிறத புரிஞ்சுக்குங்க. இந்த மகாலயபட்சத்தில் சுபகாரியங்களை தவிர்க்க வேண்டும் என சாஸ்திரங்களில் கூறப்படுது. இந்த நாட்கள் முழுவதும் உங்கள் முன்னோர்களுக்காக திதி தர்ப்பணம் செய்வது மிக முக்கியம். ஏன்னா முன்னோர்களுக்கான திதி தர்ப்பணத்தை விட்டுட்டு சுபகாரியங்கள் செய்யும்போது அது அவ்வளவா நமக்கு நல்ல பலனை கொடுக்காது. அதனால் முன்னோர்களுக்கான திதி தர்ப்பணங்கள் தான் செய்யணும், சுபகாரியங்களை செய்யக்கூடாது. இவ்வளவு சிறப்புகளை கொண்ட இந்த மகாலய பட்சத்தில் முன்னோர்கள் வழிபாடு செய்வது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசிக்கேற்ப பலன்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுதான் கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட அந்த பலனை இப்போ இந்த வீடியோவில் மிதுன ராசி நேயர்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மிதுன ராசிக்காரங்க மிருகசீரிடம் 3, 4 பாதம், திருவாதிரை புனர்பூசம் 1, 2, 3 பாதம் இதில் பிறந்தவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு இந்த மகாலயபட்ச 10 நாட்கள் என்ன நடக்கும் அப்படிங்கிற பலனை வந்து தெரிஞ்சுக்குங்க. வாங்க, உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். பொதுவாக எந்த சூழ்நிலையிலும் தன்னம்பிக்கையோடு நிதானமாக விடாமுயற்சியோடு காரியங்களை செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் பெற்ற மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த மகாலயபட்ச காலத்தில் நீங்கள் சொன்ன சொல்ல காப்பாற்ற வேண்டும் என நினைத்து செயல்பட வேண்டும். இந்த மகாலயபட்சத்தில் ராசிநாதன் புதன், தைரியாதிபதி சூரியன் ஆகியோர் தைரியஸ்தானத்தில் இருக்கிறாங்க. இதனால் உங்களுக்கு எதிர்பார்த்த பணமானது கைக்கு கிடைக்கும். அப்புறம் பாக்கியஸ்தானத்தில் சனி வந்து அமர்றாரு. இது வந்து ரொம்ப விசேஷம். தொழிற்ஸ்தானத்தை ராகு அலங்கரிக்கிறாரு. இதனால் நீண்ட நாட்களாக நீங்கள் முயற்சி செய்த காரியங்கள் அத்தனையுமே இந்த மகாலயபட்சத்தில் வெற்றியை வந்து தேடித்தரும். அப்புறம் நீங்கள் வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. அதனால் இந்த மகாலயபட்சத்தில் வாகனங்கள் போன்றவற்றை உங்கள் ராசிக்கு வாங்கி கொள்ளலாம். அப்புறம் ராசிக்கு 3வது இடத்த சனி பார்க்குறாரு.
இதனால் திடீர் செலவு ஏற்படும். ஒரு சிலருக்கு மருத்துவ செலவு கூட ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வீட்டை விட்டு வெளியில் தங்க வேண்டிய சூழ்நிலையும் நேரிடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அப்புறம் தொழில் வியாபாரம் தொடர்பாக நிதானமாக நீங்கள் நடக்கணும். கடன் விவகாரங்களில் கவனம் தேவை. தொழில் தொடர்பான காரியங்கள் தாமதமாக நடக்கும். அதனால் தாமதத்தை வந்து கரெக்டாக ஹேண்டில் பண்ணுங்க. அப்புறம் உத்தியோக ரீதியாக பார்க்கும்போது பயந்து வேலை செய்ய வேண்டியது இருக்கும். உழைப்பு வந்து மெயினாக அதிகரிக்கும். உங்கள் உழைப்பிற்கான அங்கீகாரம் இல்லாமல் போகலாம். அதனால் உழைப்பிற்கான அங்கீகாரத்துக்காக வெயிட் பண்ணுங்க என்று உங்களுக்கு இந்த மகாலயபட்ச டைமில் அறிவுறுத்தப்படுது. அதுக்கப்புறம் குடும்ப ரீதியாக உறவினரோடு கருத்து வேறுபாடு உண்டாகலாம். வீட்டில் உள்ள பொருட்களை கவனமாக பார்த்து கொள்வது நல்லது. சொத்து விவகாரங்களில் கவனம் தேவை. கணவன் மனைவிக்கிடையே இடைவேளை வந்து குறையும். பிள்ளைகளுடைய நலனில் கவனம் செலுத்தணும். உறவினர்கள் நண்பர்களிடம் கருத்து வேறுபாடு ஏற்படும். பெண்களுக்கு கூட எதிர்பாராத செலவு உண்டாகும். எதிர்பார்த்த காரிய வெற்றி கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகளில் ஏற்பாடு நடக்கும். இந்த மாதிரி குடும்ப ரீதியாக பாசிட்டிவாக இந்த மகாலயபட்சம் உங்கள் ராசிக்கு இருக்கும். அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு திடீர் செலவுகள் ஏற்படும். வெளிவட்டார பழக்க வழக்கங்களை குறைத்து கொள்வது நல்லது. ஆயுதம், நெருப்பு இவற்றை கையாளும் போது வாகனங்களில் செல்லும் போது கவனம் தேவை. அரசியலில் இருக்கிறவங்களுக்கு கூட எந்த காரியத்திலும் அவசர முடிவு எடுக்காம இந்த மகாலயபட்சத்தில் இருக்கிறது நல்லது. வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறதும் நல்லது. வீண் வாக்குவாதங்கள் வைத்துக்கிட்டிங்கன்னா அது உங்களுக்கு பெரிய இழப்பை ஏற்படுத்தும். அப்புறம் திட்டமிட்டபடி காரியங்களை செய்து முடிக்கணும். பணவரவு தாமதப்பட்டாலும் கையில் இருப்பு இருக்கிற மாதிரி உங்களுக்கு இந்த மகாலயபட்சத்தில் இருக்கும். முக்கியமான பணிகள் எல்லாமே தாமதமாக நடக்கும். அதனால் அவசரப்பட வேண்டாம், பொறுமையோடு இருக்க வேண்டியது நல்லது. மாணவர்களுக்கு கூட கல்விக்கான பணிகளில் தாமதம் உண்டாகும். உழைப்புக்கான அதிகாரம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ மாணவர்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பொறுமையை இழக்காமல் இருக்கணும். அது ரொம்ப இந்த மகாலயபட்சத்தில் அவசியம். ஆக மொத்தம் இந்த மகாலயபட்சத்தில் மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி ஏற்றிறக்கமான பலன்கள் கிடைக்கும். இந்த ஏற்றிறக்கமான பலன்களுக்கேற்ப செயல்பட வேண்டியது நல்லது. இந்த மகாலய பட்சத்தில் நீங்கள் ஒரு பரிகாரம் வந்து செய்யணும். அது என்னன்னா, புதன்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வர்ற அன்னைக்கு பெருமாள் கோவிலுக்கு போய் நல்லெண்ணெய் மட்டும் நெய் கலந்து விளக்கு ஏற்றணும். இந்த ஒரு பரிகாரம் நீங்கள் செய்கிறதன் மூலிமா உங்களுக்கு இந்த மகாலயபட்ச காலம் இன்னும் அதிர்ஷ்டமாக அமையும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் மறக்காமல் செய்திடுங்க. அப்புறம் இந்த மகாலய பட்சத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்ட கிழமைன்னு பார்த்தீங்கன்னா ஞாயிறு, வியாழன், செவ்வாய் இந்த 3 நாட்கள் சொல்லப்பட்டிருக்கு. இந்த 3 நாட்களுமே உங்களுக்கு அதிர்ஷ்ட நாட்கள் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறதுனால இந்த 3 நாட்கள் உங்களுக்கு என்னென்னலாம் வந்து செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் வந்து செய்யலாம். ஆக மொத்தம் மகாலய பட்சத்தில் மிதுன ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி தலையெழுத்து இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
நீங்கள் இந்த வீடியோ பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி மிதுன ராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற வீடியோ உடனுக்குடனே தெரிஞ்சுக்கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நன்றி.